அன்பர்களுக்கு வணக்கம். தாலியை காணிக்கையாக பெற்று மாங்கல்ய பலம் அருளும் திருவேற்காடு கருமாரியம்மனை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். திருத்தலத்து மூலவர் தேவி கருமாரியம்மன் சுயம்புமூர்த்தி. இந்த கோயிலோட சிறப்பு அம்சம் நாகப்புற்று, தலமரம் வேல் வேல்வம், புராண பெயர் வேலங்காடு. பாம்பே தலையணையாம் வேப்பிலையோ பஞ்சுமெத்தை என அம்மன் தாலாட்டில் விவரிக்கும் திருவேற்காடு கருமாரியம்மன் திருக்கோலம் அப்படியே காண வேண்டுமென்றால் நாம் அனைவரும் செல்ல வேண்டிய இடம் திருவேற்காடு தான். மிகப்பெரிய புற்றில் கருநாகமாக அன்னை குடிகொண்டிருந்ததும் வேம்பு வடிவமாகவே சக்தி உருமாறி நின்றதும் இங்குதான். அருள் பொழிய நாகமும் மருந்தாக வேம்பும் இங்கே காட்சி தருவது அற்புதமான காட்சி. சென்னையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் திருவேற்காட்டில் கருமாரியம்மன் ஆலயம் இருக்குது. வேலமரக்காட்டில் அன்னை இருந்ததால் வேற்காடு என பெயர் பெற்றது. மாரி என்றால் மழை போன்றவள், கருமாரி என்றால் கரிய நிறத்து மழை மேகத்தை போன்று அருளை வாரி வழங்கும் அம்மன் என்று பொருள். மூலவரான அன்னை சுயம்புவாக சாந்த சொரூபிணியாக காட்சி அளிக்கின்றாள். இவருக்கு பின்னிருக்கும் அம்மன் கத்தி, சூலம், கபாலம் ஏந்தி காண்பவரை மெய் சிலிர்க்க செய்யும்படி காட்சி தருகின்றார். பிரகாரத்தில் இருக்கும் உற்சவ அம்மன் ஊஞ்சலில் அழகுடன் காட்சி தருகின்றார். மேலும் இங்குள்ள மரசிலை அம்மன் மிகவும் சிறப்பானவள். இவளுக்கு ரூபாய் நோட்டு மாலையாக அணிவிக்கப்படுகிறது. தாயை வேண்டினால் செல்வ வளம் பெருகும். அன்னையின் அருளால் இங்கு வரும் பக்தர்களுக்கு திருமண வரம், குழந்தை வரம், வியாபார வளர்ச்சி அனைத்தும் தருகின்றாள் அன்னை. கருமாரி அம்மனின் அருளை நாடி வரும் பக்தர்களுக்கு எல்லாவித சகலமும் கிடைக்கிறது. உடல் ஆரோக்கியம் போன்ற பல பலன்களை அள்ளித் தருகின்றார். சகல நோய்களையும் தீர்க்கும் அம்மனின் பிரசாதமான வேப்பிலையை மக்கள் பக்தியுடன் பெற்று செல்கின்றனர். தீர்த்தமும் வேப்பிலையும் தீராத நோய்களை தீர்க்கும் என்பது நம்பிக்கை. வேப்பிலையும் பிரம்பும் கொண்டு இங்கு மந்திரிக்கப்பட்ட பக்தர்கள் எந்த பயமுமின்றி மகிழ்ச்சி கொள்கின்றனர். ராகு தோஷம் உள்ளவர்கள் இங்குள்ள புற்றில் பால் ஊற்றினால் தோஷங்கள் விலகுகின்றன. திருவிளக்கு பூஜை, வேப்பஞ்சேலை அணிதல், முடிக்காணிக்கை, தேரிழுத்தல், குங்கும அபிஷேகம், உப்பு காணிக்கை, மாலை அணிவித்தல், சங்காபிஷேகம், கலசாபிஷேகம், கல்யாண உற்சவம், பொங்கல் வைத்தல், அக்னி சட்டி எடுத்தல், அங்க பிரதர்ஷனம், வெள்ளி காணிக்கை என இந்த கோவில்தான் எத்தனை எத்தனை வேண்டுதல் முறைகள். வந்து பார்த்தால் பரவச அனுபவத்தை நாம் கட்டாயம் பெறுவோம். பௌர்ணமி தோறும் 108 சுமங்கலி பெண்களால் மாலை வேளையில் 108 திருவிளக்கு பூஜை செய்யப்படுகின்றது. இந்த பூஜையை செய்பவர்கள் அவரவர் ஈடுபாட்டிற்கேற்ப பலன்களை அடைந்து வாழ்வில் உயர்நிலை பெறுகின்றனர்.
புற்றில் பாலூற்றி வழிபடுவோருக்கு வாழ்வு அளித்து ராகுகேது போன்ற கிரகங்களால் வரும் தோஷங்களை நீக்குவேன் என்பது அன்னையின் அருள்வாக்கு. ஒரு முறை சூரிய பகவான் சக்தியை அவமதித்ததால் கோபம் கொண்ட சக்தி சூரிய பகவானை சபித்து விட்டாள். பின்னர் கோபம் தணிந்து அன்னை சூரியனின் வேண்டுகோளுக்காக இத்தலத்தில் அமர்ந்து சூரியனின் பூஜையை பெற்றுள்ளாள் என்கிறது தல வரலாறு. புற்றில் வாழ்ந்த நாகம் ஒன்று அம்மனின் அருட்காட்சியை காட்டியதால் இக்கோயில் இங்கு உருவானது. புற்றில் இருந்து அம்மன் சுயம்புவாக வெளியானதால் கருவில்லாத கருமாரி என்று அன்னை போற்றப்படுகிறாள். ஆடி மாதம் தொடங்கி புரட்டாசி வரையிலான 12 வாரங்களும் இங்கு அம்மனுக்கு சிறப்பான பண்டிகை தான். மேலும் தை மாதம் பிரம்மோற்சவம், எல்லா அமாவாசையும், சித்ரா பௌர்ணமி, நவராத்திரி என எல்லா மாதங்களுமே அம்மனுக்கு இங்கு விழா கோலம்தான். 63 நாயன்மார்களில் மூர்க்க நாயனார் அவதரித்த திருத்தலம் இது. காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருக்கும். திருவேற்காடு கருமாரியம்மன் கோயில் பக்தர்களுக்கு ஒரு ஆன்மீக மருத்துவமனையாகவே விளங்குகிறது. நிச்சயமாக இந்த கோயிலில் வந்து நமக்கு என்ன நோய் இருந்தாலும், இல்லை உடம்புல ஏதாவது ஒரு அடிபட்டிருந்தாலோ, இல்லை கை கால் வலி, எந்த ஒரு சகல சகல நோய்களும், எந்த ஒரு நோயாக இருந்தாலும் அம்மன் கிட்ட வேண்டிக்கிட்டு போனோன்னா அந்த நோய்க்கு நிச்சயம் ஒரு தீர்வு நமக்கு வந்துடும். இது பக்தர்கள் பல பேரோட நம்பிக்கை. எனக்கு தெரிஞ்சே பல பேர் வந்து திருவேற்காடு அம்மன் கிட்ட போய் கல்யாணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும், தொழிலில் சிறந்து விளங்கணும், ஏதாவது நோய் இருந்தால் நோய் தீர்க்கணும், இல்லை கை கால் மூட்டு வலி, எந்த உடம்புல எந்த உபாதையாக இருந்தாலும் அம்மன் கிட்ட போய் வேண்டிக்கிட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் அதுக்கு ஒரு வழி பிறக்கும். நம்ம படிக்கிற குழந்தைங்க படிக்கிறவங்க கூட போய் சுவாமி கிட்ட வேண்டிக்கிட்டு வந்து உயர்கல்வி பெறுறாங்க. எந்த ஒரு சகலமும் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் போய் நம்ம அம்மா கிட்ட சொல்லுவோம்ல, அந்த மாதிரி போய் இங்கே கருமாரி அம்மன் கிட்ட சொல்லிட்டு வந்தோம்னா அதுக்கு நிச்சயம் நமக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஆலயத்தில் இருக்கும் பதிவிளக்கு அணையாத விளக்கு. அம்மனையும் இந்த விளக்கையும் தரிசித்தால் மாங்கல்ய பலம் கிடைக்கும். தன்னை நம்பி வரும் பெண்களுக்கு மாங்கல்ய வரம் அளித்து அவர்களை சுமங்கலியாக வாழ வைக்கும் இந்த அம்மனுக்கு தாலிகளே அதிக காணிக்கையாக அளிக்கப்படுகிறது. செவ்வாய்தோறும் இங்கு காலை 10 மணி அளவில் செய்யப்படும் மாங்கல்ய தோஷ பரிகார பூஜை மிகவும் சிறப்பானது. திருமண தடை உள்ளவர்கள், இல்லை பெண்களுக்கு வரன் பார்க்குறாங்க, இல்லை ஆண்களுக்கு வரன் பார்த்துட்ருக்காங்க, இல்லை கல்யாணம் தட்டி தட்டி போகுது, வயது மூப்பால் பெண் அமையலை, இல்லை வரன் அமையலை, பணப்பிரச்சனையால் கல்யாணம் நின்று போயிருக்கு, இந்த மாதிரி எந்த ஒரு தடை இருந்தாலும், திருமண தடை இருந்தாலும் நிச்சயம் இந்த செவ்வாய்க்கிழமை காலையில் செய்யப்படுற மாங்கல்ய தோஷ பரிகார பூஜையில் கலந்துக்கிட்டா நிச்சயம் அதுக்கு பலன் கிடைக்கும். எல்லா ஞாயிற்றுக்கிழமைகளும் இங்கே சிறப்பான நாளாக இருந்து வருகிறது. பிரகாரத்தில் இருக்கும் உற்சவ அம்மனை ஊஞ்சலில் பார்த்தா அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி, அவ்வளோ அழகாக இருப்பாங்க.
இங்கு உள்ள மரசிலை அம்மன் மிகவும் சிறப்பான அம்மன். இவளுக்கு ரூபாய் நோட்டு மாலையாக அணிவிக்கப்படுகிறது. இந்த தாயை வேண்டிக்கிட்டோம்னா நமக்கு செல்வ வளம் பெருகும், குழந்தை பாக்கியம், செல்வ வரம், வியாபாரத்தில் முன்னேற்றம், திருமண தடை நீங்க சகல நோய்களும் தீர இங்கே வந்து அம்மனை வேண்டிக்கிறாங்க. அருளை வாரி வாரி வழங்கும் அம்மனின் அற்புதத்தை காண வேண்டுமானால் நாம் திருவேற்காடு போகணும். நீங்கள் இது வரைக்கும் திருவேற்காடு அம்மன் கோயிலை போய் பார்க்கலனா நிச்சயம் போயிட்டு வாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நம்ம என்ன வேண்டுறோமோ வேண்டியதை வேண்டியபடியே அருள் புரிகிறாங்க. அதனால் நம்ம நிச்சயம் திருவேற்காடு கோயிலுக்கு போயிட்டு வரணும். உங்களால் முடியும்னா பௌர்ணமி தோறும் நடக்கும் விளக்கு பூஜையில் கலந்துக்கோங்க. இங்கே கோயிலுக்கு போனீங்கன்னா அம்மனையும் பதிவிளக்கையும் பார்த்துட்டு வாங்க. மாங்கல்ய பலம் அதிகரிக்கும். இந்த கோயிலில் நம்ம மந்திரிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு இருக்க கந்திஷ்டி நம்மளை விட்டு அகலும், வியாபாரம் செழிக்கும், சகலமும் நமக்கு கிடைக்கும். இந்த கோயிலில் எப்போவுமே கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏன்னா மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலம் இது. இந்த கோயில் காலையிலேருந்து இரவு வரை திறந்துருக்கிறதுனால எப்பயுமே இந்த கோயிலில் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். எப்பயுமே க்யூவில் ஆள் நின்றுக்கிட்டே தான் இருப்பாங்க. சுவாமிக்கு அலங்காரம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த திருத்தலம் இது. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை போய் அன்னைக்கிட்ட கேளுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இப்போ குழந்தைங்கள்லாம் எக்ஸாம்ஸ் முடிச்சிருப்பாங்க, அடுத்த கிளாஸ் சேர்க்கணும், இல்லைனா மேற்படிப்புக்கு பார்க்கணும். போய் தாய்கிட்ட போய் வேண்டிட்டு வாங்க. நிச்சயம் அவங்க என்ன கோர்ஸ் கேட்குறாங்களோ அது அவங்களுக்கு கிடைக்கும். அதே போல் கல்யாணத்தில் தடை இருந்தாலும் போய் அம்மன் கிட்ட வேண்டிக்கோங்க. சீக்கிரம் கல்யாணம் வரன் அமையும், கல்யாணமும் நடந்தேறிடும். கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாதவங்க, பிள்ளை வரம் வேண்டியிருக்கவங்களும் போய் தாய்கிட்ட கேட்டுவாங்க. சகல நோய்களையும் தீர்க்கிற வல்லமை கொண்டவள் அன்னை, மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரணும்னு சொல்லுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுவது மட்டும் உதவி இல்லைங்க. அன்பாக ஆறுதலாக பாதிக்கப்பட்டவங்ககிட்ட பேசுகிறது கூட ஒரு உதவி தான். அதை நம்ம மறுக்காமல் நிச்சயம் செய்யணும். உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த பதிவெல்லாம் முழுமையாக கேளுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போகணுன்னா அந்த கடவுளோட அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம அந்த கோயிலுக்குள்ளேயே கால் எடுத்து வைக்க முடியும். அடுத்தவங்க கிட்ட போய் நம்ம மனக்குறையை சொல்கிறத விட கடவுள்கிட்ட சொன்னோன்னா நிச்சயம் அவங்க நம்ம குறையை தீர்த்து வைப்பாங்க. வெயில் ரொம்ப கடுமையாக இருக்குது. வீட்டுக்கு வெளியில் போகிறவங்க கொடையும் தண்ணி பாட்டிலும் எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி நம்ம வீட்டு வாசலில் ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சோன்னா விலங்குகளும் பறவைகளும் அதை குடிப்பாங்க. நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான், நம்ம மறுக்காமல் நிச்சயம் செய்யணும். எல்லாம் நன்மைக்கே. கருமாரி அம்மனோட பரிபூரண அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கட்டும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.